வணக்கம், நான் உங்கள் கல்லிடைக்குறிச்சி முருகன். இளைஞர்களுக்கு எனக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எழுத படிக்க தெரியாது எனக்கு. ஆனால் சோசியல் மீடியாவில் நான் இவ்வளவு கருத்து சொல்லுதேன். அது பல பேருக்கு பிடிக்கி, சில பேருக்கு பிடிக்கலை. பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத நான் சொல்ல முடியாது, பார்க்குற மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும். ஆனால் பெரும்பாலான பேர்களுக்கு பிடிக்கும். அதில் இளைஞர்களுக்கு அதிலிருந்து ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எதையும் சாதிக்கணும்னா விமர்சனத்தை கண்டு அஞ்சாதீங்க. ஐயோ நம்ம இவ்வளவு கடுமையாக செய்கிறோமே, நம்மளை யாரும் பாராட்ட மாட்டேங்காங்களே, நம்மளை ஊக்கப்படுத்த மாட்டேங்காங்களே அப்படின்னு யாரையும் நினைக்காதீங்க. கடவுள் மட்டும்தான் உங்களை பாராட்டணும், உங்களை ஊக்கப்படுத்தணும். மனிதர்கள் ஒரு காலமும் செய்ய மாட்டாங்க. அதனால் நீங்கள் மனிதர்கள்ட்ட எந்த ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் ஆதரவையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களை நம்புங்கள், உங்கள் உழைப்பை நம்புங்கள், இறைவன் மீது பற்று வையுங்கள். ஆட்டோமேட்டிக்காக எல்லா கதையும் அழகாக நடக்கும். விமர்சனத்தை கண்டு நான் அஞ்சி சங்கடப்பட்டு கோபப்பட்டிருந்தேன்னா சோசியல் மீடியாவில் நான் ஒரு இலக்கை அடைய முடியாமலே போயிருப்பேன். அதனால் விமர்சனத்தை பூராமே எனக்கு சாதகமாகவே நான் நினச்சிக்கிட்டேன். இன்றைக்கி விமர்சனம் பண்ணுறவன் நாளைக்கு நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்மளை ஆதரிக்கணும், ஆட்டின் படம் போட்டு லைக் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில் தான் நான் இருப்பேன். பேடு கமாண்டு பண்ணுறவங்களெல்லாம் நான் ரொம்ப நேசிப்பேன். ஏன்னா அவன் முழுமையாக நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஏதோ ஒரு விஷயம் அவனுக்கு பிடிக்கலை, அவன் கமெண்ட் பண்ணுதான். அதை நம்ம உள் வாங்கிக்கிட்டு அவனுக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம வீடியோ போடணும். அப்போ தான் அவன் ரசிப்பான். ஒரு கருத்து அவனுக்கு பிடிக்காது, இன்னொருத்தனுக்கு பிடிக்கும். 1000 பேருக்கு பிடிச்ச கருத்து 50 பேருக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த 50 பேருக்கு பிடிக்கிற கருத்து 1000 பேருக்கு பிடிக்காது. அப்போ நான் பொது வெளியில் சோசியல் மீடியாவில் இருக்கிறவன், நான் மக்களுக்கானவன். நான் மக்களுக்கானவன். என்னுடைய வீடியோக்கள் பூராமே மக்களுக்கு தேவையானதாக இருக்கணும். 1000 பேருக்கும் பிடிக்கணும், பிடிக்காத 50 பேருக்கும் பிடிக்கணும். நான் அப்படித்தான் போட்டு அதில் நான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் இதுதான் வாழ்க்கைக்கும். பிடிக்கும் பிடிக்காது, அடுத்தவனுக்கு நல்லது கெட்டது எதை பற்றியும் சிந்திக்காத. துரோகம் மட்டும், நம்பிக்கை துரோகம், நம்பினவனுக்கு துரோகம் பண்ணாத. கடுமையான உழைப்பு உன்னை ஒரு நாள் உயர்த்தும், உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். எந்த உதவியும் இல்லாமல், யாருடைய ஆலோசனையும் இல்லாமல், யாருடைய உதவியும் இல்லாமல் ஒரு நாள் இந்த உலகம் உன்னை உற்று நோக்கும் என்பதை மிக தாழ்மையோடு தெரியப்படுத்துகிறேன். நன்றி தோழா, தவறு இருந்தால் மன்னித்து விடு.